பேசாம ஒழுங்கா படிச்சிருக்கலாமா? ஏன்டா இந்த காலேஜ் அட்டன் பண்ண? பேசாம ஸ்கூலே போகாம இருந்திருக்கலாமா? அப்பவே அம்மா அப்பாவும் சொன்னாங்க, அந்த பொண்ணும் அந்த பையனும் வேணான்னு. ஒழுங்கா அந்த பொண்ணையே கல்யாணம் பண்ணிருக்கலாமோ? இந்த பக்கம் பொண்ணுங்க ஒழுங்கா அந்த பையனையே கல்யாணம் பண்ணிருக்கலாமோ? ஓ, என்னதான் பண்றது? ஒழுங்கா சொந்தமா பிசினஸ் பண்ணிருக்கலாமா? என்னடா பண்றது, என்னடா பண்றது? மக்களே, சாரி சாரி சாரி, என்னடா தனியா பேசிட்டு இருக்குன்னு நினைக்கிறீங்களா? ஆமா ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கும் சரி, இல்லை எனக்கும் சரி, இல்லை நம்மள மாதிரி பல பேர்த்துக்கும் சரி, வாழ்க்கையில பிறந்ததுலேருந்து வாழும் காலம் வரைக்கும் பல குழப்பங்கள் இருந்த வாழ்க்கை தான் போயிட்டு இருக்குது. ஸோ அந்த குழப்பங்கள் இருந்த வாழ்க்கையை வந்து நம்ம வந்து மாற்றவே முடியாது. ஆனால் சின்ன சின்ன விஷயங்கள் மூலமாக நம்ம அதை வந்து சரிப சரிப்படுத்திக்க முடியும். ஸோ அப்படி ஒரு சின்ன ஒரு குட்டி ஸ்டோரி வந்து நான் உங்களுக்கு இன்னைக்கு உங்களுக்கு இன்னைக்கு சொல்ல போகிறேன். அப்படி என்னடா குட்டி ஸ்டோரி சொல்ல போறேன்னு பார்க்குறீங்களா? ஒன்றும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், பல பேர்த்துக்கு தெரிஞ்சிருக்கும், பல பேர்த்துக்கு தெரியாதும். தெரியாதவங்க இந்த வீடியோவை வந்து பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த வீடியோ தெரியாதவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. ஸோ ஒரு சாதாரண மனிதனுக்கும் ஒரு ஜென் துறவிக்கும் இருக்கக்கூடிய ஒரு என்ன சொல்றது, ஒரு கம்யூனிகேஷன் இல்லை அல்லது சிறிய வாக்குவாதம், அதை பற்றி தான். அந்த ஜென் துறவி வந்து அந்த சாதாரண மனிதன் மனிதனுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனையை, குழப்பத்தை எப்படி அவருடைய சின்ன சொல்யூஷனால தீர்த்து வைக்கிறாருன்னு பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம். இது Jagan universe, welcome back to my channel. Okay, அந்த பெண், அந்த துறவி வந்து ஒரு பெண் ஜென் துறவி. அந்த துறவி வந்து எப்பவுமே ஹாப்பியா இருக்காங்க. எப்படிடா அவங்க வந்து வாழ்க்கையில ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க, அவங்க வேலையை கரெக்டா கரெக்ட் டைமுக்கு செஞ்சு முடிச்சிரு முடிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு அந்த சாதாரணமான மனிதனுக்கு ரொம்பவே டவுட்டு. ஆனா அந்த ஜென் பெண் துறவி வந்து எங்க இருக்காங்கன்னா, ஒரு ரெண்டாயிரம் அடி தூரத்துல இருக்கிற மலை மேல தங்கியிருக்காங்க. அங்க ஒரு மலையில ஒரு சின்ன கிராமம் இருக்கு, அங்க தங்கியிருக்காங்க. ஆனா இந்த பையன் வந்து அந்த மலைக்கு கீழே தான் தங்கியிருக்கான். ஸோ எப்படியாவதுன்னா நம்ம அங்க அந்த ரெண்டாயிரம் அடி தூரத்துல இருக்கிற அந்த ஜென் பெண் துறவியை போய் பார்த்து தனக்கு எனக்கு இருக்கிற பிரச்சனையை வந்து கேட்டு ஒரு சொல்யூஷன் சொல்யூஷன் கேட்டு ஆகணும்னு சொல்லிட்டு அவன் வந்து அந்த மலையை ஏறக்கு முயற்சி பண்றாங்க. சரி ஓகே, இப்போ வந்து மலைக்கு ஏறலாம்னு சொல்லிட்டு அவன் வந்து ட்ரை பண்றான். ஸோ ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வழிப்பாதையில வந்து அவன் போறான். அந்த வழிப்பாதையில போயிட்டு இருக்கும்போது அந்த இடத்துல ஃபுல்லாவே ஒரே எறும்பு புத்தா இருக்குது. ஸோ கால் வைக்கிற இடம் ஃபுல்லா எறும்பு புற்று அப்படி ஃபுல்லா கடிக்குது, கை காலில் எல்லாம் ஏறுது. ஸோ இந்த வழியில போனா சீக்கிரமா அவங்கள போய் அடைய முடியாதுன்னு சொல்லிட்டு வேற ஒரு வழிக்கு போறாங்க. ஸோ கொஞ்சம் சிறு தூரம் கொஞ்சம் தூரம் போயிட்டு இருக்கிறான். போற வழியில பாத்தீங்கன்னா ஒரே கண்ணாடி துகள்களா இருக்கு. கிளாஸ் எல்லாம் அப்படியே உடஞ்சி சதறி அப்படியே கால் வச்சா பிளட் ஏறிடும், பிளட் சாரி பிளட் வந்து வெளியே வந்துடும். ஸோ அந்த அளவுக்கு அவன் வந்து அந்த இடத்துல கண்ணாடி துகள்களா செ- சிதறி கிடக்குது. என்னடா போற பக்கம் எல்லாம் இவ்வளோ இவ்வளோ பிரச்சனைன்னு சொல்லிட்டு அந்த சாதா அந்த மனுஷன் வந்து வேற வேற வழி பாதையை தேர்ந்தெ தேர்ந்தெடுத்து போறான். அங்க போனா எல்லாமே பாம்பு, ஃபுல்லா அந்த மரம் செடி கொடிகள் எல்லாமே பாம்பா இருக்குது, ஒரு விஷ பாம்புகளா இருக்குது. அங்க பாம்பெல்லாம் பார்த்தோனையும் அவனுக்கு ரொம்பவே பயமாயிடுச்சு. என்னடா இந்த ஜென் துறவி போய் அடையலானா இந்த பிரச்சனை, இங்க ஒரு பிரச்சனை, இங்க கண்ணாடி பீஸா இருக்குது, அங்க பாம்பா இருக்குது, அங்க எறும்பு புத்தா இருக்குது, எந்த வழியில தான் போறேன்னு போறதுன்னு சொல்லிட்டு அவன் கடைசியில ஓகே நம்ம வந்து இந்த வழியில எல்லாம் போனா நமக்கு வந்து ஜென் துறவி போய் அடைய முடியாது, நம்ம சுத்தி மலையை சுத்தி ஆஹ் ஒரு நாள் ஆனாலும் பரவாயில்ல, நம்ம மலையை சுத்தி நம்ம மேல போய் ஜென் துறவி கிட்ட போய் நம்மளோட குழப்பங்கள் எல்லாம் ஆஹ் அந்த பெண் துறவி கிட்ட சொல்லி நம்ம தீர்த்துக்கலாம்னு சொல்லிட்டு அவன் எப்படியாவது கஷ்டப்பட்டு அந்த ஜென் பெண் பெண் துறவி போய் அடைஞ்சிட்டாங்க. ஒரு வழியா அப்பாடி மேல வந்தாச்சு. அவன் போய் ஜென் பெண் துறவி கிட்ட கேக்குறான், வணக்கம் துறவின்னு சொல்லிட்டு ஆரம்பிக்கிறான் அவன். பாப்பா தம்பி வா, உனக்கு என்ன பிரச்சனை, உனக்கு என்ன குழப்பம்னு சொல்லு, என்னால முடிஞ்ச உதவியை நான் பண்றேன் ச அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண் பெண் துறவி வந்து அவன்கிட்ட வந்து கேள்வி கேட்கறாங்க. எனக்கு குழப்பம் தான் சாமி, எனக்கு வாழ்க்கையே குழப்பம், அதுக்கு எனக்கு சொல்யூஷன் நீங்க மட்டும்தான் சொல்லணும். எப்படி நீங்க மட்டும் ரொம்பவே ஹாப்பியா இருக்கீங்க, எப்பவுமே சந்தோஷமா இருக்கீங்க, நீங்களா என்ன பண்றீங்க லைஃப்ல அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையன் இருந்துகிட்டு அந்த துறவி கிட்ட கேக்குறான். அதுக்கு அந்த பெண் துறவி இருந்துகிட்டு, நாங்க என்ன பண்ணுவோம் எங்க வாழ்க்கையில, சாப்பிடுவோம், தூங்குவோம், ஆஹ் வெளியே போவோம், கல் உடைப்போம், மரம் வெட்டுவோம், இதே தான் நாங்க பண்ணிட்டு இருக்கிறோம், வேற எதுவும் நாங்க புதுசா பண்றது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் அவன்கிட்ட அந்த ஜி- பெண் துறவி வந்து சொல்றாங்க. அவனுக்கு அப்படியே ஆச்சரியமா இருக்கு, ஷாக் ஆயிட்டான். என்னது இது, சாதாரணமான விஷயங்கள் தான் நீங்க பண்றீங்களா, இது எனக்கு இவ்வளவு நாள் தெரியாம போச்சு. ஆனா மக்கள் எல்லாரும் உங்களைய வந்து ஒரு கடவுள் மாதிரியும் சரி, ஒரு பெரிய ஞானி மாதிரியும் உங்க எல்லாத்தையும் பாக்குறாங்க. அப்ப எங்களுக்கும் சாதாரணமான மக்களுக்கும் உங்களுக்கும் உங்களுக்கும் இவ்வளவுதான் வித்தியாசமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த துறவியை பார்த்து ஒரு மாதிரியா கேவலமா பேசுற மாதிரி ஆரம்பிச்சு ஆரம்பிச்சுட்டான். அதுக்கு அந்த பெண் துறவி இருந்துகிட்டு, நீங்களாம் சாப்பிடும்போது எப்படி சாப்பிடுவீங்க? வாயால சாப்பிடுவீங்க, சரி ஓகே, அதெல்லாம் ஓகே. பட் நீங்க ஒரு வேலையை செய்யும் போது அதுல வந்து முழு கவனத்தோட வேலை செய்யறீங்களா? ஒரு நம்ம கல்லை கல்லை தொடும்போது அந்த கல்லுல மட்டும்தான் உங்க கவனம் இருக்குதா? இல்லையே. நீங்க தண்ணி குடிக்கும்போது அந்த தண்ணியில மட்டும்தான் உங்க கவனம் இருக்குதா? இல்ல. நீங்க ஒரு விஷயத்தை செய்யும் போது அதுல வந்து முழு கவனத்தோட நீங்க செய்யறது கிடையாது.
அந்த நேரத்துல அந்த சுச்சுவேஷன், கரண்ட் சுச்சுவேஷன்ல நீங்க யாருமே இருக்கிறது இல்லை. ஆனா நாங்க அப்படி இல்லை. எங்க வேலையை நாங்க செய்யும் போது அந்த கணத்துல மட்டும்தான் அந்த வேலையை வந்து நாங்க முழு கவனத்தோட வந்து செய்வோம் அப்படின்னு சொல்லி அந்த ஜென் துறவி வந்து அந்த மனுஷங்கிட்ட சொல்றாரு. ஆஹா, இதெல்லாம் நான் நம்ப மாட்டேன், இது என்ன நீங்க புது புதுசா கதையா கதை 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 கதையா சொல்றீங்க, எப்படி நான் நம்புறது? ஆமா தம்பி, உன்னோட பிரச்சனை ஏன் சரியா பண்ற சரி பண்றதுக்கான சொல்யூஷன் உங்ககிட்ட மட்டும்தான் இருக்குது, அதுக்கான மருந்து உங்ககிட்ட மட்டும்தான் இருக்கு. ஒரு விஷயத்த நீ செய்யும் போது அதுல வந்து முழு கவனத்தோட கரண்ட் சுச்சுவேஷனோட நிகழ்காலத்துல வந்து நீ வந்து செய்யணும். நீ இப்படி பண்ணுனா வாழ்க்கை அப்படி மாறிடுமோ, இப்படி பண்ணுனா ஒரு பத்து வருஷம் கழிச்சு என் வாழ்க்கை சூப்பரா மாறிடுமோ, இல்ல வீணா போயிருமோ அப்படின்னு வந்து நீ நினைச்சிட்டு இருக்க. ஆனா உன்னுடைய ஸோ உனக்கான பிரச்சனையை தீர்க்கணும்னா அது உன்னால மட்டும்தான் முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஜென் துறவி வந்து நீ எந்த விஷயத்தை செஞ்சாலும் நிகழ்காலத்துல இருக்கிற மாதிரி செய்ய. ஒரு கல்லை தொடறியா, அந்த கல்லை தொட்டினா அந்த கல்லை மட்டுமே உணரணும். தண்ணி குடிக்கிறியா, அந்த தண்ணியை மட்டுமே உணர்ந்து நீ அந்த தண்ணியை சாப்பிடணும். ஒரு சாப்பாடு சாப்பிடும்போது அப்படித்தான். இப்ப இருக்கிற காலகட்டத்துல நம்ம எல்லாரும் செல்போனை பார்த்துட்டு சாப்பிட்றோம் இல்லையா, டிவி பார்த்துட்டோம் சரி. ஆனா யாருமே நம்ம சாப்பாட்டுல இருக்கிறதுன்னு பார்க்க பார்த்து நம்ம சாப்பிட்றது இல்ல. ஒரு என்ன சாப்பாட்டுல ஏதாவது பாடங்கள் இருந்தா கூட நம்ம அப்படியே எடுத்து முழுங்கிட மாட்டேங்குது. செல்போன் பார்த்துக்கிட்டு டிவி பார்த்துக்கிட்டு சாப்பிட்றோம். ஏன் தியேட்டருக்கு போனா பக்கத்துல இருக்க பக்கத்துல சீட்டுக்காரன் நம்ம பாப்கார்ன் எடுத்து அவன் சாப்பிட்டு இருக்கான். அந்த மாதிரி எல்லாம் வந்து சில பக்கம் நடக்குது. ஸோ ஒரு காமெடிக்காக சொன்னேன். ஸோ இந்த ஜென் துறவி வந்து அந்த பையனுக்கு வந்து ஒரு சொல்யூஷன் சொன்னங்காட்டி, ஓ இதுதானா, ஓகே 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 ஜென் துறவி, நான் இனிமேல் என் வாழ்க்கையில வந்து சின்ன சின்ன விஷயங்களை வந்து ஒரு முழு கவனத்தோட ஆஹ் நிகழ்கால வாழ்க்கையில நான் வாழ பழகிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையன் இருந்துட்டு அந்த ஜென் துறவியை வந்து வணங்கிட்டு அங்கிருந்து அந்த மலை கிராமத்தை விட்டு போயிட்டான். ஸோ மக்களை, இதுல இருந்து நம் நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்னா, இந்த ஜென் துறவி கதை மூலமா ஒரு விஷயத்தை நம்ம செய்யும் போது முடிஞ்ச அளவுக்கு அந்த குழப்பத்துல இருந்து வெளியே வர முடியாது. குழப்பங்களே வராம இருக்காது வாழ்க்கையில. ஸோ ஒரு குழப்பத்துல இருந்து நீங்க அந்த நேரத்துல கரண்ட் சுச்சுவேஷன்ல இருந்து நீங்க வெளியே வரணும்னா எந்த ஒரு வேலையை செய்யறதுக்கு முன்னாடி அதை வந்து கரெக்டா பிளான் பிளானும் பண்ணிக்கலாம். ஒரு கரண்ட் சுச்சுவேஷன்ல ஒரு வேற எந்த டிஸ்ட்ராக்ஷனும் இல்லாம நீங்க வந்து அந்த முழு கவனத்தோட அந்த வேலையை செய்யணும். அப்படி செஞ்சா மட்டும்தான் சின்ன சின்ன பிரச்சனைகள் எல்லாம் உங்களோட வாழ்க்கையிலிருந்து விலகி போகும், விலகி போயிடும். குழப்பங்களே வராதுன்னு நான் மறுபடியும் சொல்லல. ஸோ அந்த குழப்பங்களை கொஞ்சமாவது நிவர்த்தி ஆகும் தான் நான் சொல்ல வரேன். ஸோ அந்த துறவி சொன்ன மாதிரி அந்த துறவியை பார்க்கறதுக்கு அந்த பையன் போனான் இல்லையா, மூணு வழியில அவனுக்கு அந்த மூணு வழி பாதையிலையும் அவனுக்கு பிரச்சனையா இருந்துச்சு. ஒரு பக்கம் பாம்பு, ஒரு பக்கம் கண்ணாடி துகள்கள், ஒரு பக்கம் எறும்பு புற்றுகள் சொல்லிட்டு நிறைய இருந்துச்சு. ஸோ அதுல அவன் வந்து வேற வேற பாதையை தேடி போனான் இல்லையா. ஸோ அதனால உங்க லைஃப்ல நீங்களும் உங்களுக்கு சொல்யூஷன் வேணும்னா, ஒரு டிஸ்ட்ராக்ஷன் ஏற்படுதுன்னா நீங்க வேற வேற சிந்தனையும் வேற வேற பழக்க வழக்கங்களும் நீங்க தான் ஏற்படுத்திக்கிட்டு உங்களுக்கான பாதைகளை நீங்க தான் அமைச்சுக்கணும் அப்படின்னு அந்த ஜென் ஜென் துறவி வந்து அந்த பையனுக்கு சொல்லி அந்த பையனை அங்கிருந்து அனுப்பிச்சு விட்டாருங்க. ஸோ இது இந்த வீடியோ மூலமா நான் என்ன சொல்றதுன்னா, உங்களுக்கும் இந்த வா வாழ்க்கையில குழப்பமா இருந்துச்சுன்னா தயவு செஞ்சு இந்த ஸ்டோரியை வந்து ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. நானும் இந்த ஸ்டோரியை ஞாபகத்தில் வச்சுக்கிறேன். ஜென் துறவி சொன்னது வந்து எதுக்காவது எங்காவது லைஃப்ல யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இல்லையா? ஸோ கரண்ட் சுச்சுவேஷன் இருங்க, முடிஞ்ச அளவுக்கு குழப்பங்கள் இல்லாத வாழ்க்கையா வாழுங்க. ஸோ ஓகேவா? ஸோ ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட நிறைய பேர் இருக்கலாம். நான் நெக்ஸ்ட் இயர் என்ன பண்ணி என்ன படிக்கட்டும், அடுத்தது என்ன பண்ணட்டும், இல்லை இந்த தீராத விளையாட்டு பிள்ளைல ஒரு மூணு லேடிஸை வந்து விஷால் அண்ணா வந்து லவ் பண்ணுவார் இல்லையா? ஸோ அந்த மாதிரி இது லவ் பண்ணிடாதீங்க. ஸோ உதாரணத்துக்கு காமெடிக்காக சொல்கிறேன். ஸோ அப்படி ஏதாவது அந்த மாதிரி மூணு பேர்ல மூணு பொண்ணுங்களையோ யாரும் நீங்கள் லவ் பண்ணீங்கன்னா கொஞ்சம் கவனமாக யோசிங்க, அதில் யாரை சூஸ் பண்ணலான்ட்டு. பட் அப்படி பண்ணிடாதீங்க, சும்மா ஒரு ஒரு ஃபன்னுக்காக தான் பேசினேன். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஏதோ என்னால் முடிஞ்ச ஒரு மெஸ் சின்ன மெசேஜ் இந்த ஸ்டோரி மூலமாக. ஸோ நானும் தெரிஞ்சுக்கிட்டேன், குழப்பங்கள் இல்லாத வாழ்க்கை நம்ம வந்து வாழணும்னா சின்ன சின்ன விஷயத்துல கரண்ட் சுச்சுவேஷன்ல இருந்து பழகிக்கணும். அப்போதான் அந்த குழப்பங்கள் வந்து நம்மளை விட்டு தூரமாக விலகி போகும் நான் நம்புறேன். ஸோ ஏதோ என்னால் முடிஞ்சதை உங்ககிட்ட இன்னைக்கு ஷேர் பண்ணிட்டேங்க. ஒரு ஹாப்பினஸோட இங்கிருந்து கிளம்பிக்கிறேன். அண்ட் then bye from உங்கள் JAGAN UNIVERSE.